வணக்கம். DAN Tamil Oli யின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி குருதிருநாசன். வடக்கு மனித புதைகுழிகள் தொடர்பான விசாரணைகளுக்கு அரசு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார். வடக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் தொடர்பாக விரைவில் உண்மைகள் வெளிவரும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழி குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி உட்பட வடக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் தொடர்பில் விரைவில் உண்மைகள் வெளிவரும். இதற்கு அரசு ஒருபோதும் தடையாக இருக்க மாட்டாது. வடக்கு மனித புதைகுழிகள் தொடர்பில் நீதிமன்றங்களில் இடம்பெறும் விசாரணைகளுக்கு அரசு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும். உண்மைகள் வெளிவந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் அரசு உறுதியாக உள்ளது என அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். வவுனியா கூமாங்குளம் வன்முறை சம்பவம் தொடர்பில் மேலும் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா கூமாங்குளம் பகுதியில் இடம்பெற்ற வன்முறை சம்பவம் தொடர்பில் மேலும் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு வவுனியா கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் ஒருவர் வீதியில் விழுந்து உயிரிழந்தார். இதன்போது அப்பகுதியில் பயணித்த போக்குவரத்து போலீசாரை குறித்த மரணத்திற்கு காரணம் என தெரிவித்த ஒரு குழுவினர் குழப்பத்தில் ஈடுபட்டதுடன் போலீசார் மீது தாக்குதல் மேற்கொண்டனர். மரணம் தொடர்பில் விசாரணை செய்ய சென்ற போலீசார் மீது அப்பகுதியில் குழுமியிருந்தவர்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் அதில் ஐந்து போலீசார் காயமடைந்ததுடன் போலீசாரின் இரு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் ஹப்ரக வாகனம் ஒன்றும் சேதமாக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இச்சம்பவத்தில் அரசு சொத்துக்களை சேதப்படுத்தியமை, மக்களை ஒன்று கூட்டியமை, போலீசாரின் கடமைக்கு இடையூறை ஏற்படுத்தியமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் இருவர் கடந்த திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டனர். அது தொடர்பில் போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளை அடுத்து மேலும் ஐந்து பேர் நேற்று கைது செய்யப்பட்டனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் உட்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வவுனியாவில் ஐஸ் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியாவில் ஐஸ் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பண்டாரக்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா பண்டாரக்குளம் போலீசார் கூமாங்குளம் பகுதியில் விசேட சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது ஐஸ் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த மூவர் கைது செய்யப்பட்டனர். இதன்போது வவுனியா கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயது இளைஞர் ஒருவரிடமிருந்து மூன்று கிராம் முன்னூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும் நெலங்குளம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தோரு வயது இளைஞர் ஒருவரிடமிருந்து இருநூற்று அறுபது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும் யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியைச் சேர்ந்த இருபத்தோரு வயது இளைஞர் ஒருவரிடமிருந்து இருநூற்று முப்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும் மீட்கப்பட்டது. இதனையடுத்து குறித்த மூவரும் பண்டாரிக்குளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு வவுனியா போதை ஒழிப்பு பிரிவு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். மேலதிக விசாரணைகளின் பின் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நாட்டில் உள்ள பெரும்பாலான மருந்தகங்களில் தகுதி வாய்ந்த மருந்தாளர்கள் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மருந்தகங்களில் தகுதி வாய்ந்த மருந்தாளர்களால் மருந்துகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் அரசு வைத்தியசாலைகளிலும் மருந்தாளர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். நேற்று சிட்டிசன் வாய்ஸ் வேலை திட்டத்தின் கீழ் அகில இலங்கை தனியார் மருந்து உரிமையாளர்கள் சங்க உறுப்பினர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். நாட்டில் உள்ள ஐயாயிரம் மருந்தகங்களில் பெரும்பாலானவற்றில் மருந்தாளர்கள் இல்லை. இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வாக மருந்தகங்களை மூடுவது அல்லது மருந்து வழங்கலை தன்னிச்சையாக முன்னெடுப்பது பொருத்தமாக அமையாது. மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் வீதி போராட்டங்களில் ஈடுபட வேண்டாம். மாறாக காலக்கெடுவுடன் கூடிய திட்டம் ஒன்றை உருவாக்கி தகுதி வாய்ந்த மருந்தாளர்களை நியமிக்கும் வரை முறையான செயற்பாட்டை உறுதிப்படுத்த வேண்டும். உயர்தரத்தில் சித்தியடைந்தவர்களுக்கு இடைநிலை பயிற்சி வழங்கி மேற்பார்வையுடன் பணியமர்த்த முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன நேற்று யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன நேற்று யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டு பல்வேறு இடங்களை பார்வையிட்டார். இன்று முற்பகல் யாழ்ப்பாணம் பொதுசன நூலகத்தை பார்வையிட்டதுடன் அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். அதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் கோட்டைக்கு சென்ற சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன கோட்டையின் பல்வேறு பகுதிகளையும் பார்வையிட்டதுடன் அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். இதேவேளை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன நேற்று மாலை வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் வழிபாடுகளில் ஈடுபட்டார். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு மயிலட்டியில் ராணுவத்தினால் விடுவிக்கப்படாத காணிகளின் உரிமையாளர்களை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு மயிலட்டியில் ராணுவத்தினால் விடுவிக்கப்படாத காணிகளின் உரிமையாளர்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்று சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது மயிலட்டியில் நீண்ட காலமாக ராணுவத்தின் ஆக்கிரமிப்பில் உள்ள காணிகளின் உரிமையாளர்கள் தமது காணிகளை விடுவிக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மயிலட்டி இடம்பெயர்ந்த மக்கள் சார்பிலே அவர்களுடைய மீள்குடியேற்ற அமைப்பினுடைய அழைப்புதலின் பிரகாரம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய குழு சங்கத்தின் உறுப்பினர்களை சந்தித்தோம். ஜனாதிபதியின் தலைமையிலே நடைபெறுகின்ற பாதுகாப்பு அமைச்சுக்கான ஆலோசனை குழு கூட்டம், பாராளுமன்றத்தில் நடைபெறுகின்ற ஆலோசனை குழு கூட்டத்திலே விசேஷமாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் பேச இருக்கின்றோம். மயிலட்டி பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு மீள்குடியேற்றம் முழுமையாக நடைபெற முடியாமல் இருக்கிறதுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதமான அந்த நிலப்பரப்புக்கு காரணம் இராணுவ காரணங்களுக்காக இல்லை. அங்கே உண்மையிலே அதி உயர் பாதுகாப்பு வலயம் ஒன்று அறிவிக்கப்பட்டு அந்த மக்கள் அந்த அறிவித்தல் காரணமாக வந்து அங்கு செல்ல முடியாமல் இருக்கே தவிர ஏதோ இராணுவம் வந்து அந்த இடங்களை உங்களுடைய இராணுவ தேவைக்காக பயன்படுத்துறதாக இல்லை. மாறாக அங்கே நடைபெறுவது முழுக்க விவசாயம் வந்து இராணுவத்துக்கு வருமானம் தேடுகின்ற இல்லாட்டி அது சில வந்து ஊழலாகவும் கூட இருக்கலாம். இராணுவ அதிகாரிகள் வந்து உழைக்கிற ஒரு நிலைமை தான் அங்கே இருக்கு. அதே போன்று அங்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பாடசாலை முழுக்க முழுக்க வந்து சுற்றி வர இராணுவத்துடைய முகாமுக்குள்ளே முடக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் படித்த பாடசாலையில இன்றைக்கு நூற்றி ஐம்பது பேர் மட்டும்தான் படிக்கிறாங்க. ஏனென்றால் அந்த பாடசாலையை சுற்றி வர உண்மையிலே அந்த பாடசாலைக்கு சுற்றி வர இருக்கக்கூடிய மக்கள் குடியேற்றங்கள் அங்கே அனுமதிக்கப்படாமல் இருக்கிற இடத்துல வந்து தூரத்தில இருந்து வாரது வந்து கஷ்டப்பட்ட ஒரு நிலையில மிகவும் கஷ்டத்திலே இருக்கக்கூடிய அந்த மக்கள் மட்டும்தான் தங்களோட பிள்ளைகளை வந்து அனுப்புறாங்க. அந்த வகையில வந்து நாங்கள் மற்ற பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட வந்து நாங்கள் சொல்லுகின்றோம், தையிட்டி வந்து ஒரு நல்ல உதாரணம். ஆனால் அதே போன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் நிச்சயமாக வந்து முழு ஒத்துழைப்பு செய்வோம். அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எங்களுடைய உதவிகள், எங்களுடைய ஒத்துழைப்பு எதிர்பார்க்கிறதாக இருந்தால், அவர்கள் அதை விரும்புகிறதாக இருந்தால் நாங்கள் நிச்சயமாக வந்து நாங்கள் முன்னெடுப்போம். அதை ஒரு நாளும் அந்த மக்களை நாங்கள் கைவிடுறதுக்கு தயாராக இருக்க போவதில்லை.
முல்லைத்தீவு கரைத்துறை பற்று பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. முல்லைத்தீவு கரைத்துறை பற்று பிரதேசத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இரண்டாவது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நாடாளுமன்ற உறுப்பினரும் கரைத்துறை பற்று பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான செல்லத்தம்பி திலகநாதன் தலைமையில் கூட்டம் இடம்பெற்றது. கரைத்துறை பற்று பிரதேச செயலாளர் திருமதி சதீசன் மஞ்சுளா தேவியின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற கூட்டத்தில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான துரைராச ரவிகரன் மற்றும் மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன் ஆகியோர் பங்கேற்றனர். கரைத்துறை பற்று பிரதேசத்தில் சுகாதாரம், கல்வி, நீர்ப்பாசனம், விவசாயம், காணி, வீதி அபிவிருத்தி, சட்டவிரோத செயற்பாடுகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டு சில தீர்மானங்கள் எட்டப்பட்டன. அத்துடன் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தொடர்பிலும் ஆராயப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் கரைத்துறை பற்று பிரதேச சபை தவிசாளர், உபதவிசாளர், உறுப்பினர்கள், பிரதேச செயலக பதவிநிலை உத்தியோகத்தர்கள், ஏனைய திணைக்கள தலைவர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள், கிராம மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
வடக்கின் நீளங்களின் சமர் துடுப்பாட்டப் போட்டி நேற்று ஆரம்பமானது. வடக்கின் நீளங்களின் சமர் துடுப்பாட்டப் போட்டி நேற்று ஆரம்பமான நிலையில் கிளிநொச்சி மத்திய கல்லூரி அணி இருபத்தி மூன்று ஓட்டங்களால் முன்னிலையில் காணப்படுகின்றன. வடக்கின் நீளங்களின் சமர் என்று அழைக்கப்படுகின்ற கிளிநொச்சி மத்திய கல்லூரி மற்றும் கிளிநொச்சி இந்து கல்லூரி அணிகள் மோதும் பதினான்காவது துடுப்பாட்டத்துடன் நேற்று கிளிநொச்சி மத்திய கல்லூரி மைதானத்தில் ஆரம்பமானது. நாணய சுழற்சியில் கிளிநொச்சி மத்திய கல்லூரி அணி தலைவர் சீனா வெங்கை மாறன் வெற்றி பெற்றார். முதலில் துடுப்பாட்டத்தை தெரிவு செய்தார். முதலில் துடுப்பெடுத்தாடிய கிளிநொச்சி மத்திய கல்லூரி அணி முப்பது தசம் நான்கு பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் அனைத்து இலக்குகளையும் இழந்து நூற்று முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றது. அணி சார்பில் அதிகபட்சமாக ஜெயராம் மதுஷன் அறுபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றார். பந்துவீச்சில் கிளிநொச்சி இந்து கல்லூரி அணி சார்பில் கருணாகரன் கருசாந்தன் ஐந்து இலக்குகளை வீழ்த்தினார். பதிலுக்கு முதலாவது இன்னிங்ஸில் துடுப்பெடுத்தாடிய கிளிநொச்சி இந்து கல்லூரி அணி நாற்பத்தி ஒன்பது பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் அனைத்து இலக்குகளையும் இழந்து நூற்றி இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றன. கிளிநொச்சி இந்து கல்லூரி அணி சார்பில் நிர்மலன் அன்புகுமரன் இருபத்தி மூன்று ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொண்டார். பந்து வீச்சில் கிளிநொச்சி மத்திய கல்லூரி சார்பில் கணேசமூர்த்தி கௌஷிகன் மற்றும் வசந்தன் சாரங்கன் ஆகியோர் தலா மூன்று இலக்குகளை வீழ்த்தினர். தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்த கிளிநொச்சி மத்திய கல்லூரி அணி முதல் நாள் ஆட்டம் நிறைவுக்கு வரும் வரை இரண்டு பந்து பரிமாற்றங்களை எதிர்கொண்டு பதினோரு ஓட்டங்களை பெற்றுள்ளது. அதற்கமைய கிளிநொச்சி மத்திய கல்லூரி அணி இருபத்தி மூன்று ஓட்டங்களால் முன்னிலை காணப்படுகின்றன. யாழ்ப்பாண மக்கள் இசைத்துறையில் பிரகாசிக்க ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாக தென்னிந்திய பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் தெரிவித்துள்ளார். இசைத்துறைக்கு தென்னிந்தியாவில் உள்ள வாய்ப்புகள் இங்கு இல்லாவிட்டாலும் யாழ்ப்பாண மக்கள் இசைத்துறையில் பிரகாசிக்க ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாகவும் இசை வகுப்புகள் மற்றும் பயிற்சிகளை மேற்கொள்ள தயாராக இருப்பதாகவும் தென்னிந்திய பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெறவுள்ள இசை நிகழ்வில் பங்கேற்பதற்காக வருகை தந்துள்ள ஸ்ரீனிவாஸ் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் ஊடக சந்திப்பை நடாத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த ஊடக சந்திப்பில் பாடகர் ஸ்ரீனிவாசின் மகள் சரண்யா, மருத்துவ பீட பீடாதிபதி இனா சுரேந்திரகுமார் ஆகியோர் பங்கேற்றனர்.
யாழ்ப்பாணத்துக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கே போனாலும் ஈழத்தமிழர்கள் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் அது தனி. அது இங்கேருந்து தானே முளைக்கிறது. அது யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது இன்னும் அதிகமாக எனக்கு வந்ததுலேருந்து எனக்கு அன்பு மட்டும்தான் கிடச்சிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த அளவுக்கு இது வந்து இந்த மெடிசன் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து பஸ் வாங்கிறதுக்கு அதுக்கு தான் நாங்கள் நிதி திரட்ட நாங்கள் ப்ரோக்ராம் செய்கிறோம். நாளைக்கு ப்ரோக்ராம் அஃப்கோர்ஸ் நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச பாடல்கள், உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் எல்லாம் பாடுவோம். ஷர்ணியா இருக்கா என்னோட, அக்ஷயா, ஜீவன், சரிகமபாலிருந்து இவங்க ரெண்டு பேரும், அப்புறம் இந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கில்மிஷாவும் பாடுறாங்க. நாளைக்கு ரொம்ப நல்ல ஒரு இசை நிகழ்ச்சி நடக்க போகிறது. இங்கே உள்ள கலைஞர்களுக்கு அதை மாதிரி வசதி இல்லை. இப்போ தென்னிந்தியாவில் இருக்கப்பட்ட சூழ்நிலை இல்லை இங்கே. மியூசிக் எஜுகேஷன் அதுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ஏதாவது இருந்தாச்சுன்னா என்னோடய ஃபுல் சப்போர்ட் இருக்கும் அதுக்கு.
எதிர்காலத்திலேயும் நான் நினைக்கின்றேன், இவ்வாறான விடயங்களில் கூடுதலாக நீங்கள் கேட்ட மாதிரி உள்ளூர்லேயும் இந்த டேலண்ட்ஸ் இருக்குது. அந்த டேலண்ட்ஸை நாங்கள் எப்படி வளர்த்தெடுக்கிறது இன்றைக்கு அதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ப்ரோக்ராமை செய்திருக்கிறோம். எங்களுடைய மாணவர்கள் செய்கிறத திரு சீனிவாஸ் அவர்கள் இருந்து பார்க்குறதுக்கு அப்போ அந்த அது ஒரு ஒரு உற்சாகமாக இருக்கும் மாணவர்கள்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.